மனவெழுச்சி வளர்ச்சி. நம்ம மனவெழுச்சி என்று படிச்சிருப்போம். மனவெழுச்சி மனவெழுச்சி என்பது எமோஷ்னல், ஆங்கிலத்தில் எமோஷ்னல் என்ற ஒரு வேர்டை நம்ம டெரைவ் பண்ணியிருப்போம். அப்போ மனவெழுச்சி அப்படின்றது ஸ்ட்ரைவிங் அப் அப்படின்னா உள்ளம் கிளர்ச்சி அடைதல். மனவெழுச்சி என்பது உள்ளம் கிளர்ச்சி அடைதல். மனவெழுச்சி என்பது உள்ளம் கிளர்ச்சி அடைதல் என்பது தான் மனவெழுச்சி என்று அழைக்கிறோம். அந்த உள்ளம் வந்து நேர்மறையான கிளர்ச்சி அடையலாம் அல்லது எதிர்மறையாக கிளர்ச்சி அடையலாம். அதன் அடிப்படையில் என்ன பண்ணாங்கன்னா மனவெழுச்சியை இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டது. ஒன்று நேர்மறையான மனவெழுச்சி, இன்னொன்று எதிர்மறையான மனவெழுச்சி. பிரைமரி எமோஷன்ஸ், செகண்டரி எமோஷன்ஸ். பெரும்பாலும் முதன்மையான மனவெழுச்சிகள் எல்லாம் பிறப்பின் வழி தோன்றுகிறது. இன்ஹெரிட்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்ஹெரிட்டன்ஸ் இன்ஹெரிட்டன்ஸ் அப்படின்னா பாரம்பரியம், பாரம்பரியம் மூலமாக பெறப்பட்டது அல்லது மரபு ரீதியாக பெறப்பட்டது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் இந்த இரண்டாம் நிலை மனவெழுச்சி என்பது சுற்றுப்புற சூழ்நிலையில் அல்லது சூழ்நிலையோடு இடைவினை ஆற்றப்படும் போது, like interaction with the environment or social, சமூகத்தோடு இணக்கமாகும் போதும் ஏற்படக்கூடியது. அதனால் பாருங்களேன், இங்கே சில வகையான மனவெழுச்சியை டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேட்டிவாக கொடுத்துருக்குறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்தந்த கேரக்டருக்கு தகுந்தவாறு emotional expression or facial expression. நம்ம மனவெழுச்சி எங்கே வெளிப்படும் அப்படின்னாக்கா ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன், முக பாவனையில் தான். நம்ம கூட ஆளுமை என்ற ஒரு தலைப்பின் கீழ் ஹிப்போக்ராட்டஸ் என்பவர் ஆளுமையை நான்கு வகையாக பிரித்தார் அப்படின்னு படிச்சிருப்போம். கோலிக், மேலன்கோலிக், பிளக்மேட்டிக், செங்குயின். எடுத்துக்காட்டாக ஒரு குழந்தையை பார்க்கப்படும் போது அல்லது ஒரு மாணவனை பார்க்கும்போது சிறிமுகத்தான், அவன் வந்து சாங்குயின் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். சிறிமுகத்தான். அதுக்கடுத்தது கோபக்காரன், அதற்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா தூங்கு மூஞ்சி, அதற்கடுத்து அழுமூஞ்சி. வகுப்பறையில் கூட சில மாணவர்களை அவங்களுடைய ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் வச்சு சக மாணவர்கள் வந்து கேலி கிண்டல் செய்வாங்க, கவனிச்சிருப்போம். சார் இவன் தூங்கு மூஞ்சி சார், இவன் அழுமூஞ்சி சார், இவன் சிடுமூஞ்சி சார் அப்படின்னு, இவன் சிரிமுகத்தான், எப்போதும் சிரித்த மாதிரியே இருப்பான் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போது இங்கே பாருங்கள், நம்ம ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷனில் எதெல்லாம் முதன்மையான மனவெழுச்சி என்றும் எதெல்லாம் இரண்டாம் நிலை மனவெழுச்சி என்றும் கண்டுபிடிக்கிறோம். எடுத்துக்காட்டாக ஃபஸ்ட்டு ரோவில் பாருங்கள், முகத்தை பார்க்குறோம். இந்த முகம் வந்து அமைதியான ஒரு சாந்தமான ஒரு முகமாகவும், இந்த முகத்தை பார்க்கப்படும் போது வேடிக்கை, ஒரு ஒரு மகிழ்ச்சியாக ஒரு வேடிக்கை பார்க்கக்கூடியது. இது அதிகபட்சமான ஒரு மனவெழுச்சி, நேர்மறையான மனவெழுச்சி, கேளிக்கை. அப்போ ஆசிரியர்களே, இந்த மூன்றும் நேர்மறையான மனவெழுச்சி, நேர்மறை. அதற்கடுத்து கோபம், வெறுப்பு, சினம், இந்த மூன்றும் எதிர்மறையான மனவெழுச்சியாக நம்ம பார்க்குறோம். எதிர்மறையான மனவெழுச்சி கோபப்படக்கூடிய ஒரு நிகழ்வு, அதேமாதிரி வெறுப்பு காட்டக்கூடிய முகபாவனை, அடுத்து கோபத்தோடு இருக்கிறேன் அப்படின்னு காட்டக்கூடிய முகபாவனை. இதை நாம் இரண்டாம் நிலை மனவெழுச்சி அல்லது எதிர்மறை எதிர்மறை மனவெழுச்சி என்று குறிப்பிடுகிறோம். அதற்கு அடுத்தது லாஸ்ட் ரோவில் பாருங்கள், கவலை, அதுக்கடுத்து சலிப்பு, அடுத்து பார்த்தோம்னா கனிவு. இந்த மூன்று, அது இல்லாமல் இந்த நான்கு, இந்த நான்குமே நம்ம நேர்மறையான மனவெழுச்சி என்று அழைக்கிறோம். அதற்கு அடுத்தது இந்த கவலை கொள்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த கவலை என்பது, இந்த சலிப்பு என்பது உளவியல் சார்ந்த உள்ளத்தில் ஏற்பட்ட மாற்றத்தின் அடிப்படையில் கவலையாக இருப்பது. அப்போது சில சமயங்களில் மென்டல் இல்னஸ் அப்படின்னு சொல்லுவோம், மனநோய். அப்போ மனநோயினுடைய அறிகுறியாக கவலைப்படுதல், ரொம்ப சலிப்பாக இருக்கிறது, இதெல்லாம் இது ரெண்டுமே மனநோய் சார்ந்த விஷயமாக நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு பிக்சரை பார்த்து இது என்ன வகையான மனவெழுச்சி என்பதை அடையாளம் காணுதல். இதன் அடிப்படையில் பிஜிடிஆர்பி டெட் எக்ஸாமில் பெரும்பாலான டெட் எக்ஸாமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிஜிடிஆர்பியில் சில மனவெழுச்சிகளை கொடுத்துட்டு அவை எந்த வகையை சார்ந்தது, முதல் நிலையா, இரண்டாம் நிலையா, மூன்றாம் நிலையா, நான்காம் நிலையா அப்படின்னு தருவாங்க. நான்காம் நிலை அப்படின்ற ஒரு மனவெழுச்சியெல்லாம் கிடையவே கிடையாது. இல்லை, முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, அதோடு முடியுது. அதனால் இதன் அடிப்படையில் நம்ம விடை குறிப்பை தேர்ந்தெடுப்பதற்கு இது மாதிரியான ஒரு பிக்டோரல் பேஸ்டு ஒரு படம் சார்ந்து நம்ம மைண்டில் இருக்கும்போது எப்படி கேள்வி கேட்டாலும் இந்த வகையான மனவெழுச்சி முதல் நிலை தான், இந்த வகையான மனவெழுச்சி அப்படின்னு பார்த்தோம்னா அது இரண்டாம் நிலை தான் அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்.